வெல்லம் தின்னவன் ஒருத்தன் விரல் சூப்புறவன் ஒருத்தன் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது வெல்லம் அப்படின்றது இனிப்பான ஒரு பொருள், கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மையும் கொண்டதும் கூட. அதை சாப்பிட்ட பிறகு அதோட இனிப்பு தன்மை விரல்லையே இருக்கும். அதுக்கப்புறமும் சிலர் தங்களுடைய விரலை சப்பி அதில் இருக்க இனிப்பை உறிஞ்சி எடுப்பாங்க. இதை எதுக்காக சொல்லுவாங்கன்னா, சில நேரம் சிலர் சில தவறுகளை செய்வாங்க. ஆனால் அந்த தவறுக்குரிய தண்டனையை வேற யாராவது அனுபவிப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நம்ம சட்டம் சரியாக செயல்படலை அப்படின்றத கிண்டலாக சொல்லும் போது இந்த பழமொழியை பயன்படுத்துவாங்க. இன்னொரு விதத்தில் நம்ம இதை சொல்லணும்னா, பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. தவறு செய்தவங்க ஒருத்தராக இருக்க, அதுக்காக பாதிக்கப்படுறவங்க, அதனால பாதிக்கப்படுறவங்க இன்னொருத்தங்களா இருப்பாங்க. அப்படி இல்லாமல் யார் தவறு செஞ்சாங்களோ அவங்களுக்கு தான் தண்டனை கிடைக்கணும். அதுக்குன்னு வெல்லம் சாப்பிட்டா கை சூப்பாமல் இருக்க முடியாது. வெல்லம் தின்னவன் ஒருத்தன் விரல் சூப்புறவன் ஒருத்தன் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது வெல்லம் அப்படின்றது இனிப்பான ஒரு பொருள், கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மையும் கொண்டதும் கூட. அதை சாப்பிட்ட பிறகு அதோட இனிப்பு தன்மை விரல்லையே இருக்கும். அதுக்கப்புறமும் சிலர் தங்களுடைய விரலை சப்பி அதில் இருக்க இனிப்பை உறிஞ்சி எடுப்பாங்க. இதை எதுக்காக சொல்லுவாங்கன்னா, சில நேரம் சிலர் சில தவறுகளை செய்வாங்க. ஆனால் அந்த தவறுக்குரிய தண்டனையை வேற யாராவது அனுபவிப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நம்ம சட்டம் சரியாக செயல்படலை அப்படின்றத கிண்டலாக சொல்லும் போது இந்த பழமொழியை பயன்படுத்துவாங்க. இன்னொரு விதத்தில் நம்ம இதை சொல்லணும்னா, பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. தவறு செய்தவங்க ஒருத்தராக இருக்க, அதுக்காக பாதிக்கப்படுறவங்க, அதனால பாதிக்கப்படுறவங்க இன்னொருத்தங்களா இருப்பாங்க. அப்படி இல்லாமல் யார் தவறு செஞ்சாங்களோ அவங்களுக்கு தான் தண்டனை கிடைக்கணும். அதுக்குன்னு வெல்லம் சாப்பிட்டா கை சூப்பாமல் இருக்க முடியாது. வெல்லம் தின்னவன் ஒருத்தன் விரல் சூப்புறவன் ஒருத்தன் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது வெல்லம் அப்படின்றது இனிப்பான ஒரு பொருள், கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மையும் கொண்டதும் கூட. அதை சாப்பிட்ட பிறகு அதோட இனிப்பு தன்மை விரல்லையே இருக்கும். அதுக்கப்புறமும் சிலர் தங்களுடைய விரலை சப்பி அதில் இருக்க இனிப்பை உறிஞ்சி எடுப்பாங்க. இதை எதுக்காக சொல்லுவாங்கன்னா, சில நேரம் சிலர் சில தவறுகளை செய்வாங்க. ஆனால் அந்த தவறுக்குரிய தண்டனையை வேற யாராவது அனுபவிப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நம்ம சட்டம் சரியாக செயல்படலை அப்படின்றத கிண்டலாக சொல்லும் போது இந்த பழமொழியை பயன்படுத்துவாங்க. இன்னொரு விதத்தில் நம்ம இதை சொல்லணும்னா, பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. தவறு செய்தவங்க ஒருத்தராக இருக்க, அதுக்காக பாதிக்கப்படுறவங்க, அதனால பாதிக்கப்படுறவங்க இன்னொருத்தங்களா இருப்பாங்க.
அப்படி இல்லாமல் யார் தவறு செஞ்சாங்களோ அவங்களுக்கு தான் தண்டனை கிடைக்கணும். அதுக்குன்னு வெல்லம் சாப்பிட்டா கை சூப்பாமல் இருக்க முடியாது.